நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். காலி மது பாட்டிலை வாங்காமல் அடிப்பதாக முதியவர் ஆட்சியரிடம் மனு. திருவள்ளூர் மாவட்டம் கீழானூர் பகுதியைச் சேர்ந்த சம்பத் என்பவர் கூலி வேலை பார்த்து வந்த நிலையில் வருவாய் மிகவும் குறைவாக இருந்ததால் அவதிப்பட்டு வந்த நிலையில் தமிழக அரசு காலி மது பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் 10 ரூபாய் டாஸ்மாக் கடையில் தரப்படும் என அறிவிப்பு வெளியிட்டதால் கூலி வேலையை விட்டுவிட்டு தினமும் பாட்டில்களை எடுத்து சுத்தம் செய்து அதனை டாஸ்மாக் கடையில் கொடுத்ததன் மூலம் சுமார் 300 முதல் 800 ரூபாய் வரை தினமும் வருவாய் கிடைத்ததால் அதனையே தொழிலாக நடத்தி அதிக அளவில் வருமானம் ஈட்டி வந்துள்ளார். ஆனால் கடந்த 2 வாரங்களாக இவர் கொடுத்த காலி மது பாட்டில்களை டாஸ்மாக் கடையில் வாங்காமல் அடிப்பதாகவும் டாஸ்மாக் ஊழியர்கள் மீது குற்றம் சாட்டினார். கூலி வேலையை விட்டுவிட்டு பாட்டில் எடுத்து டாஸ்மாக் கடையில் விற்பனை செய்து வந்த நிலையில் திடீரென பாட்டிலை வாங்க மறுப்பதால் வருவாய் பாதிக்கப்படுவதாகவும் மதுப்பிரியர் சம்பத் வாயில் கோரிக்கை மனுவும் 2 கைகளில் மது பாட்டில்களுடன் வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் நூதன முறையில் கோரிக்கை அளித்ததுடன் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.